கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக தொழிலாளியாக கர்த்தர் என்னை அவருடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக தெரிந்து கொண்டார். ஆகவே இந்த காணொளி மூலமாக இன்றைக்கு முப்பதாவது நாள் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து என் அன்பின் சகோதர சகோதரிகளாகிய உங்களுக்கு அருமையான போதக பிதாக்கள், பேராயர்கள், ஆயர்கள், குருமார்கள், நண்பர்கள், அன்பர்கள், பல்வேறு மதத்தை மார்க்கத்தை சார்ந்த என்னுடைய சிநேகிதர்கள் என இந்த காணொளி பதிவை பார்க்கிற யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை இந்த நாளிலே ஆசீர்வதிப்பாராக, எனக்காக யாவையும் செய்து முடிப்பாராக. கடந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் பல்வேறு தலைப்புகளிலே நான் பிரசங்கிக்க, அதை நீங்கள் கேட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தியிருக்கிறீர்கள். இந்த செய்தியின் மூலமாய் எனக்கு கிடைத்த நல்ல வரவேற்புக்காய் நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். சாகும் முன் சாதிக்க வேண்டும். சுனிதா வில்லியம்ஸ் என்கிற இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பெண்மணி அவர்கள் வானத்திலே விண்கல ஓடத்திலே அவர்கள் மிகப்பெரிய சாதனையை செய்து தேசத்துக்கு திரும்பி வந்தார்கள். ஒருவேளை அந்த மாதிரி எங்களால் சாதிக்க முடியாவிட்டாலும் கின்னஸ் போன்ற ரெக்கார்ட் பிரேக் புத்தகத்தில் இடம்பெயர முடியாவிட்டாலும் எங்களுக்கு கிடைத்த நேரம் தாளந்து, எங்களுக்கு கிடைத்த இந்த அலைபேசி ஊடகம், சமூக வலைதளங்கள் மூலமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாங்கள் சொல்லி அதிலே எங்களை நாங்கள் ஒரு சாதனையாளராக நிறுத்த விரும்புகிறோம். ஒருவேளை பலர் சொல்லலாம், ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணுவது ஒரு சாதனையா, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வது ஒரு சாதனையா என்று அநேகர் கேட்கலாம். புறமதத்தினரும் கேட்கலாம், கர்த்தருடைய பிள்ளைகள் கூட ஊழியர்களை கூட கேட்கலாம். நான் விமர்சனம் பண்ணுகிறவர்களை குறித்து பெரிதாக பொருட்படுத்துவதில்லை. ஆனால் இது எங்களுக்கு சாதனை தான். இதை கூட செய்யாதபடிக்கு இந்த ஸ்மார்ட் போனையும் இந்த நேரத்தையும் வீணும் விருதுமாய் கழித்து கொண்டிருக்கிற எத்தனையோ மனிதர்களுக்கு மத்தியில சமயம் ஒதுக்கி கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இந்த வசனங்களை இந்த மக்களுக்கு சொல்வது என்னை பொறுத்தவரையிலும் ஒரு சாதனையாக நான் கருதுகிறேன். ஒரு சம்பவத்தை சொல்லி நான் இன்றைய செய்திக்கு கடந்து போகிறேன். நான் பதினெட்டு ஆண்டுகளாக கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் தயவினால் அநேக பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை ஜெப ஆதரவால் என்னுடைய குடும்பத்தார் சபையாருடைய ஒத்துழைப்பினால் kirubaiyin karam என்கிற ஒரு பத்திரிகையை நான் ஆரம்பித்து மத்திய மாநில அரசாங்கத்தின் மூலமாய் நீதிமன்றத்தில் நான் ஆஜராகி அங்கே நீதிபதிக்கு முன்பதாக சில தகவல்களை எல்லாம் சொல்லி முறைப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் செய்திருக்கிறேன். News paper of India Delhi மற்றும் சென்னையில் உள்ள அலுவலகத்தில் இந்த பத்திரிகைக்காக நான் நிறைய பணம் செலவு செய்து மாதந்தோறும் அநேகருக்கு இந்த பத்திரிகையை நான் இலவசமாக அனுப்புகிறேன். அந்த பத்திரிகையின் வாயிலாக அநேகருக்கு கர்த்தருடைய வார்த்தை, சாட்சிகள், இயேசு கிறிஸ்துனுடைய உவமைகள், ஆலோசனைகள், உபதேசங்களை நான் எழுதி அனுப்புவேன். அநேகர் இந்த பத்திரிகையை படித்து ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், சாட்சி சொல்லுகிறார்கள். நிறைய நிறைய சாட்சிகள் உண்டு. நான் எழுதுகிற பத்திரிகைக்கு அநேகர் காணிக்கை கொடுப்பதோ, சந்தா கொடுப்பதோ, நன்கொடை கொடுப்பதோ இல்லை. ஒரு சில பேர் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் அனுப்புவாங்க. ஆனால் ஆயிரம் கணக்கில் பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் என்று சொல்லி அந்த பத்திரிகைக்காக நாங்கள் செலவு பண்ணுவோம். ஆனால் எங்களுக்கு வருகிற அந்த காணிக்கை இருநூறு ரூபாய் இல்லை முந்நூறு ரூபாய், அவ்வளவுதான். பரவாயில்லை. காசுக்காக, காணிக்கைக்காக, பெயர் புகழுக்காகவா நம்ம கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறோம்? உங்களுக்கே தெரியும்.
அப்போ இந்த பத்திரிகையை நான் எழுதி அநேகருக்கு இந்தியா முழுவதும் எல்லா இடங்களுக்கும் இதை நான் போஸ்டல் வழியாக அனுப்புவது உண்டு. ஒரு சாட்சியை சொல்லுகிறேன் இந்த முப்பதாவது நாள் காணொளி பதிவிலே. ஒரு முறை நான் எழுதி அனுப்பின எங்களுடைய kirubaiyin karam பத்திரிகை ஒரு அம்மா வீட்டுக்கு போஸ்ட்மேன் கொண்டு போய் கொடுத்திருக்கிறார். அந்த பத்திரிகை போன அந்த நாள் அந்த அம்மா வாழ்க்கையில மிகவும் வேதனைப்பட்டு துயரத்தை அனுபவித்து வாழ்வதா சாவதா என்ற நிலையில் குழப்பத்திலே இருந்து கொண்டிருந்த பொழுது, சரி இனிமே இந்த உலகத்திலே நம்மளால வாழ முடியாது, நாம் இருப்பதை விட மரித்து போவது நல்லது. ஆதலால் கடன் பிரச்சனையில அநேகருக்கு மத்தியில அவமானப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு போய் குடும்பமெல்லாம் நடுத்தெருவில் வந்து நின்று நாலு பேருக்கு நம்ம கௌரவமா வாழ்ந்த, ஆனா இப்போ இந்த கடனினால அந்த கௌரவத்தை இழந்து நிற்கிறத விட நம்ம ஒருத்தர் செத்துட்டா ஒருவேளை பிரச்சனை முடிஞ்சிரும்னு சொல்லி அன்றைய தினத்தில் அந்த அம்மா தற்கொலைக்கு முயற்சித்து கொண்டிருக்கிறார். கதவை சாத்தி விட்டு தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் ஆயத்தமாகி கொண்டிருந்த நேரத்தில் தான் இந்த போஸ்ட்மேன் பனிரெண்டு மணிக்கு மேலே கதவை தட்டி, சார் போஸ்ட், அம்மா போஸ்ட், வீட்டில் யார் இருக்கிறீங்க, உங்களுக்கு போஸ்ட் வந்திருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தற்கொலைக்கு முயன்று கொண்டிருந்த அந்த அம்மையார் அந்த கதவை திறந்து பார்த்திருக்கிறாங்க. போஸ்ட்மேன் இல்லை, ஆனால் நான் அனுப்பின kirubaiyin karam பத்திரிகை வாசல்ல அந்த போஸ்ட்மேன் போட்டுட்டு போயிட்டார். அப்போ அந்த அம்மா அந்த kirubaiyin karam பத்திரிகையை எடுத்து படிக்கும் பொழுதுதான் அதில் ஆண்டவர் அந்த அம்மாவோடு கூட பேசியிருக்கிறார். என் மூலமாய் எழுதப்பட்ட சுவிசேஷம், கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு ஒரு ஆறுதலையும் ஒரு மனோ தைரியத்தையும் கொடுத்து, நீ வாழ வேண்டும், நீ ஏன் காலத்துக்கு முன்பதாக மரிக்கிறாய்? ஆண்டவர் அந்த எழுத்து மூலமாய் அவரோடு கூட வெளியரங்கமாக பதில் சொல்லியிருக்கிறார். பலன் கிடைத்திருக்கிறது. பிரியமானவர்களே, ஆகவே இந்த காணொளி அற்பமாய் எண்ணுகிறவர்களுக்கு மத்தியில நான் இதை ஒரு சாதனையாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த காணொளி மூலமாய் நாங்கள் சொல்லுகிற செய்தி பெயர், புகழ், பணம் சம்பாதிப்பதற்காக அல்ல.
கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரியே, உங்கள் கண்களில் இருக்கிற கண்ணீர் துடைக்கப்பட்டு உங்களுடைய குடும்பம், வியாபாரம், தொழில், படிப்பு எல்லாம் பாதுகாக்கப்பட்டு நீங்கள் சுகத்தோடு பலத்தோடு இருக்க வேண்டும். உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும். அந்தரங்கத்தில் அழுது கொண்டிருக்கிற உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு வெளியரங்கமாக பதிலளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நான் இன்றைக்கும் முப்பதாவது நாளாக இந்த காணொளியை நான் பதிவு செய்கிறேன். மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனத்தை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். பலன் அளிப்பார். ஆமென். ஒரு பலனும் இல்லையே, நான் பலனில்லாமல் என்னுடைய காரியத்தை செய்கிறேனே, எனக்கு எந்த பிரதிபலனும் இல்லையே என்று சொல்லி ஒருவேளை அங்கலாய்ப்போடு இருக்கலாம். அன்பானவர்களே, ஜெபம் பண்ணும்போது உங்கள் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தனிமையான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குவாரானால் அந்த தனிமையை நீங்கள் ஜெபத்துக்கு பயன்படுத்துங்கள். இயேசு தனித்து ஜெபித்த பொழுதெல்லாம் அவருக்கு பிதா பதிலளித்தார். உங்களுக்கு தெரியும், கெத்செமனே தோட்டத்திலே அவர் வியாகுலப்பட்டு இரத்த வியர்வை வெளியேறத்தக்கதாக அவர் ஊக்கமாய் ஜெபம் பண்ணும் பொழுது பிதாவாகிய தேவன் அவருக்கு பதிலளித்தார். இயேசு சொன்னார், பிதாவே, என் பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம் சித்தத்தின்படி ஆக கடவது என்று சொல்லி அந்த ஜெபம் என்கிற அறை வீட்டுக்குள்ளே அவர் தன்னை முழுமையாய் பிரவேசிக்க பண்ணி அவர் ஜெபித்தார். இன்றைக்கும் என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரரே, உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் பல நாட்களாய் அந்தரங்கத்தில் யாருக்கும் தெரியாமல் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்தரங்கத்திலே அவர்கள் தேவனை நோக்கி மன்றாடினார்கள், தேவன் அவர்களுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். இன்றைக்கும் நீங்கள் வாய் விட்டு ஜெபிக்க முடியாமல், வாய் விட்டு ஜெபித்தால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்டுறோம், அல்லது வேற யாருக்காகிலும் கேட்டுறோம்னு சொல்லி நீங்க வாய் விட்டு கூட ஜெபிக்க முடியாதபடிக்கு நீங்கள் மனதுக்குள்ளேயே உங்களுடைய காரியங்களை வைத்து ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் முகத்தை மட்டும் அல்ல, இருதயத்தையும் பார்க்கிறவர். இருதயத்தை மட்டுமல்ல, இருதயத்தின் ஆழத்தையும் பார்க்கிறவர். இந்த காணொளி பதிவை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரியே, நீங்கள் உங்கள் அறை வீட்டை பூட்டி நீங்கள் அங்கு பிரவேசித்து அந்தரங்கத்தில் இருக்கிற உங்களுடைய பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். கிறிஸ்துவர்களுடைய உயிர் ஜெபம், கிறிஸ்துவை நம்புகிறவர்களுடைய உயிர் ஜெபம். இன்னைக்கு நீங்க ஜெபிக்காம இருக்கிறதுனால தான் இன்னைக்கு பலன் இல்லாமல் இருக்கிறது. பிரியமானவர்களே, எந்த ஒரு காரியத்தை நீங்க சரீரத்துல முயற்சி பண்ணினாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த சரீர முயற்சி திருவினையாக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டுமானால் அதற்கு ஜெபம் என்கிற நீர் தேவையாக இருக்கிறது, ஜெபம் என்கிற காற்று தேவையாக இருக்கிறது, ஜெபம் என்கிற வேலி அடைக்கக்கூடியவைகள் தேவையாக இருக்கிறது. இங்கே வேதம் சொல்லுகிறது, மத்தேயு ஆறாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்துல, உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா, ரகசியமாய் யாருக்கும் தெரியக்கூடாது என்னுடைய பிரச்சனை, என் மகளுடைய பிரச்சனை, என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, என்னுடைய சொந்த பந்தம் சாதி சனத்துக்கு தெரியக்கூடாது, என்னுடைய பாஸ்டருக்கு தெரியக்கூடாது, ஐக்கியத்துக்கு தலைமைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி அந்தரங்கத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, தேவனுடைய ஊழியக்காரர்களே, பேராயர்களே, மிஷினரிகளே, நானும் உங்களைப் போல அந்த பாடுகள் வழியாக கடந்து வந்தவன் தான், வந்து கொண்டு இருக்கிறவன் தான். அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள். பாருங்க, அந்த அம்மா கடன் பிரச்சனையினால கதவை சாத்திட்டு சாகணும்னு அவங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா நாங்கள் அனுப்பின ஒரு kirubaiyin karam பத்திரிகை மூலமாய் தேவ தூதனை போல அவர்களுடைய உயிரை காப்பாற்றினது. எத்தனையோ சாட்சி சொல்லலாம். இந்த காணொளி பதிவு கூட முடங்கி கிடக்கிற, வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு கிடக்கிற, இனிமே சபை வேண்டாம், இனிமே ஊழியமே வேண்டாம், இனிமே நான் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க போவதில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் அவிசுவாசத்தோடு இருக்கலாம். ஆனா நான் சொல்லுகிறேன், அந்தரங்கத்துல இருக்கிற நீங்க அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. அந்தரங்கத்துல நீங்க இருந்து என்ன பண்ண போறீங்க? அதே அந்தரங்கத்துல இருக்கிற பொழுது நீங்க பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுங்க.
பவுலும் சீலாவும் சிறையில அவர்கள் கழு மரத்துல நடு ராத்திரியில தலைகீழாக கட்டி தொங்கவிட்ட பொழுது அவர்கள் அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மறந்து அல்ல, நினைத்து அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். பிதா வெளியரங்கமாக அந்த கதவை உடைக்கிறதுக்கு அறையில ஒரு தூதனை பிரவேசிக்க பண்ணினார். நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும், நீங்க எந்த இடத்துல இருந்தாலும், நீங்கள் அந்தரங்கத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது இன்றைக்கு, இந்த வாரம், இந்த மாதம், இந்த வருஷம் கர்த்தர் உங்களுக்கு முன்குறித்த அந்த நாளிலே வெளியரங்கமாக நீங்க பாருங்க, வெளியரங்கமாக உங்களுடைய காரியத்துல கர்த்தர் பதில் அளிப்பார், பலனும் அளிப்பார். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், நான் வரும்போது அவனவனுக்கு உரிய பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொன்னார். பின்ன ஏன் அழுது கொண்டு இருக்கிறீங்க? பின்ன ஏன் அந்தரங்கத்துல முடங்கி கொண்டிருக்கிறீங்க? அந்தரங்கம் தான், ஆனா அந்தரங்கத்துல பிதா உன்னை சூழ்ந்திருக்கிறதை நீங்கள் உணர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஜெபம் பண்ண வேண்டிய விதம் இந்த வேத பகுதியில் இருக்கிறது. நீங்கள் பரிசுத்த ஆவியில உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு ஜெபியுங்க. ஊழியமா, பிரச்சனையா, குடும்பமா, தொழிலா, படிப்பா, எதுவாக இருந்தாலும் பிரதர், எதுவாக இருந்தாலும் ஒன்றே ஒன்றுதான், ஜெபம், ஜெபம், ஜெபம். ஜெபம்தான் உங்களுடைய கண், நம்முடைய கண். ஜெபம்தான் நம்முடைய ஜீவன், முதுகெலும்பு. ஆகவே அந்தரங்கத்தில் பிதா இருப்பதே உங்களுக்கு பலன் அளிப்பதற்காகவும் உங்களுக்கு பதில் சொல்வதற்காகவும் தான். நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க பிரதர். பார்த்தீங்களா, இருபத்தி ஒன்பது நாள் நான் நேரத்தை வேஸ்ட் பண்ணவே இல்லை. சமயம் கிடைத்தாலும் சமயம் கிடைக்காவிட்டால், யாருமே பார்க்கலையே, லைக் போடலையே, சப்ஸ்கிரைப் பண்ணலையே, எனக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலையே, அல்லது ஆஃபரிங் அனுப்பலையே, I don't bother about. எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. லைக் போட்டா என்ன, சப்ஸ்கிரைப் பண்ணானே பண்ணாம இருந்தா என்ன, பிதா என்னுடைய கிரியைகளை பார்க்கிறார், என்னுடைய ஜெபத்தை பிதா பார்க்கிறார். வெளியரங்கமாய் வெளியரங்கமாய் அவர் பலன் அளிப்பார். இன்னும் கொஞ்ச நாட்கள்ல பாருங்க, நீங்கள் அந்தரங்கத்துல ஜெபிக்கிற ஜெபத்துக்கு உங்கள் பிதாவாகிய தேவன் உங்க வாழ்க்கையில ஊர் அறிய உலகறிய வெளியரங்கமாக உங்களுக்கு ஒரு பலனை அவர் தரப்போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாக காணப்படுமா? இல்ல, வெளியரங்கமாய் காணப்படுமா? சாலமோன் ஜெபம் பண்ணி முடித்த பொழுது கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிற்று. இஸ்ரவேல் ஜனங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து அவர் அந்த ஜனங்களை விடுதலையாக்கி கால் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துல கொண்டு வரும் பொழுது ஜனங்க வெளியரங்கமாக கண்டாங்க கர்த்தருடைய கிரியைகளை. உங்க வாழ்க்கையில பிரதர், ஐயா பாஸ்டர் ஐயா, உங்க வாழ்க்கையில மனைவி வியாதியில் இருக்கிறாங்களா? உங்க பிள்ளைங்கெல்லாம் போராட்டத்தில் இருக்கிறாங்க. சிஸ்டர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். பியூலா சிஸ்டர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். சகிலா சிஸ்டர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். ஜெயா சிஸ்டர், தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் அவர் நினைத்திருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி விசேஷித்த விதமாக உங்களுடைய ஜெபத்துக்கு பதிலை பரலோகத்தில் இருக்கிற தேவன் தருகிறார் என்று சொல்வதற்காக தான். எதை குறித்தும் கலங்காதீர்கள். ஆண்டவர் சொன்னார், பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட நிருபத்தில், நீ ஒன்றையும் குறித்து கவலைப்படாதபடிக்கு சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தோடு உன் தேவனுக்கு தெரியப்படு தெரியப்படுத்துங்க தெரியப்படுத்துங்க. ஆண்டவரே, இதுதான் என்னுடைய நிலை அன்று ஜெபத்துல நீங்க தெரியப்படுத்துங்க. ஆண்டவர் வெளியரங்கமாக இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க பாருங்க, நீங்க ஆச்சரியப்படத்தக்கதாக. பிரதர், கண்ணுக்கு தெரிஞ்சது கைக்கு எட்டலை, கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலைன்னு சொல்லி அங்கலாய்த்து கொண்டு அழுது கொண்டு முறுமுறுத்து கொண்டு வாழ்க்கையை கசப்பாக நீங்க நினைத்து கொண்டிருந்தீங்களே, இன்னும் கொஞ்ச நாட்கள்ல பாருங்க. மேபி இந்த காணொளி மூலமாக இந்த பிரசங்கத்தை கேட்டு முடிப்பதற்குள்ள முடித்ததுக்குள்ள ஆண்டவர் அற்புதங்களை செய்ய முடியும். அவருக்கு அது லேசான காரியம். நான் மனுஷன், கர்த்தருடைய ஊழியக்காரன். நான் கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கையை சொல்லுகிறேன், விசுவாசத்தை சொல்லுகிறேன், அனுபவித்து சொல்லுகிறேன். இன்றைய தினம் உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி அவைகளை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அந்த ரங்கத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் ஜெபியுங்கள், வெளியரங்கமாய் உங்களுக்கு பலன் தருவார். God bless you. மீண்டும் ஒரு காணொளி பதிவோடு நாளைக்கு நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, தூர தேசம் சமீபத்தில் இருக்கிற அருமையான ஊழியக்காரர் ஐயா, ஊழியக்கார அம்மா, சகோதரிகள் எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறப்பா. ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவராய் கர்த்தாவே, எவைகளை கேட்கிறார்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் வெளியரங்கமாய் பதில் தருவீராக, பலன் அளிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. மீண்டும் சந்திப்போம்.